Victory to the people of Tamil Nadu. It is victory to all the people who believe in Dharma. We are very happy that the police forces, which was using all the draconian measures from morning, they are pulling back now in the next one hour. The Prana Pradista of Lord Rama, the people of Tamil Nadu will be a part of this historic occasion in the next one, two hours. It has come to such a state. Where the Honorable Governor of the state had to visit a temple in the morning. He had to use that kind of language. It's very, very unfortunate that is what is happening in the state. And Madam Nirmala Sitaraman, she is participating in a function in a private temple. There, the police have entered and removed all the screens. Very, very unfortunate. Now, they have put the screen back in the same temple based on the court's order. We have never seen a government interfering into people's religious faith like what DMK is doing now. Not only is it condemnable, people. People of Tamil Nadu will teach DMK a fitting lesson in 2024 parliamentary elections. We are very clear about that. About the temple nearby Karanadi's house, where you uh, are going to see this thing? Sir, our it local party, CADAS how... uh, leaders, and the people of this area has invited us to this temple. It is a very famous Perumal temple here in Gopalaburam. So we wanted to be a part of this very historic process by being present in this temple. We are very happy that the people of this colony, Gopalaburam area, has given us a chance. <laughs> நன்றி நோ பாலிட்டிக்ஸ் போன தூர்வம் போங்க சார்

பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் நம்முடைய கோபாலபுரத்தில் வேணுகோபால் சுவாமி கோயிலில் மக்களுடைய அன்பையெல்லாம் ஏற்றுக்கொண்டு குழந்தை ராமனுடைய பிராண பிரதிஷ்டை பார்ப்பதற்காக சகோதர சகோதரிகளை கடந்த மூன்று நாட்களாக தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு குறிப்பாக இன்று நடக்கக்கூடிய பிராண பிரதிஷ்டை நிகழ்வை தடை செய்வதற்கு பல முயற்சிகள் எடுத்தார்கள் ஹெச்ஆர்என்சி அறநிலைத்துறை ஓரலாக யாருக்கு அதை போடாதீங்கன்னு சொன்னாங்க பர்மிஷன் கொடுக்காதீங்கன்னு காவல்துறை ரிட்டன்ல அனுமதி இல்லை என்று பல இடத்துல ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க ஸோ மக்களுக்கு நேற்றிலிருந்து ஒரு மார்ஷியல் லா ஒரு ராணுவ சட்டம் இருந்தால் எப்படி இருக்குமோ அது போன்ற தமிழ்நாட்டில் ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருந்தது நேற்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி கட்சியின் சார்பாக நம்முடைய மாநில செயலாளர் சகோத் பி செல்வம் அவர்கள் ஒரு எமர்ஜென்சி ரெட் பெட்டிஷனை நம்முடைய உச்சநீதிமன்றத்திற்கு மூவ் பண்ணி எமர்ஜென்சி ஹியரிங் கேட்டிருந்தோம் இன்று காலை முதல் ஹியரிங்காக ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்களுடைய பெஞ்சுக்கு அது வந்திருந்ததுங்க அதே நேரத்தில் ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க அதுவும் கூட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய சேம்பர்ல இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு ஹியரிங் நடந்துச்சு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிக தெளிவு உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிக தெளிவு இன்று யாரும் யாரையும் தடை செய்ய முடியாது அனைத்து இடத்திலும் கூட ராமபிரானுடைய அந்த நிகழ்வு நிகழ்வை மக்கள் கண்டு குறிப்பாக கோவில்கள் தனியார் கோவில்களுக்கு யாரும் அனுமதி பெற தேவையில்லை அனுமதி கொடுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மிக தெளிவாக தெரிவித்திருக்கின்றார் தனியார் கோவில்ல நடத்தக்கூடிய நிகழ்வு தனியார் மண்டபத்தில் நடத்தக்கூடிய நிகழ்வு பஜன்ஸ் பிரேயர் அதையெல்லாம் தாண்டி அன்னதானம் எதாக இருந்தாலும் கூட நீங்கள் செயல்படுத்தலாம் ஒருவேளை கூட்டம் அதிகமாக வந்து தனியார் கோவில் தனியார் மண்டபத்துக்கு மக்கள் வெளியே இருந்தாங்கன்னா காவல்துறை ரெகுலேட் பண்ணி டிராஃபிக்கை ரெகுலேட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கு ஒருவேளை அறநிலைத்துறை நடத்தக்கூடிய கோவில்கள்ல இன்று இந்த நிகழ்வு நடந்தனா அறநிலைத்துறையினுடைய செயல் அலுவலருக்கு தகவல் தெரிவிக்கணும் இந்த மாதிரி இந்த நிகழ்வு நடத்துறோம் அப்படின்னு இது வந்து மாண்புமிகு உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிக மிக தெளிவாக மாநில அரசு மூன்று நாட்களாக செய்த தவறுக்கெல்லாம் ஒரு சாட்டடியாக அமைந்திருக்கிறது அதே போல உச்ச நீதிமன்றம் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவங்க பெஞ்சுக்கு வந்த பொழுது மிக தெளிவாக அவங்க சொன்னாங்க இது வந்து ஆர்டிகல் தேர்ட்டி டூ ஒருத்தருடைய ஃபண்டமெண்டல் ரைட் ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டல் ரைட் அது வயலேட் பண்ணது மாநில அரசு சார்பாக ஆஜராக இருந்த திரு ஏஜி அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லை நாங்கள் அந்த மாதிரி ஆர்டரே போடல நாங்கள் இந்த மாதிரி பேன் ஆர்டரே கொடுக்கல அப்படின்னு அதற்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஆஜராக இருந்த வழக்கறிஞர்கள் அங்கே வந்து பல போலீஸ் ரெக்கார்டை காமிச்சிருந்தாங்க தமிழ்நாடு முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது இடத்திற்கு மேல எங்கள் கையில் நாங்கள் நேற்று நைட்டு சேகரிச்ச போலீஸ் பேன் ஆர்டர் கொடுத்த பொழுது படிச்சு வந்து இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க அதனால இந்த கோயில்ல நீங்க தெரியிடக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் இருந்துச்சு அதற்கு ஜஸ்டிஸ் தீபாங்கர் தத்தா மிக தெளிவாக சொல்லியிருந்தார்கள் அத உண்மையா இருந்தால் நிச்சயமாக இந்த கோர்ட் இதை மிக கம்பீரமாக இதை எடுக்கும் நாங்கள் இதை விட போவதில்லைன்னு சொன்னாங்க அதன் பிறகு மாநில அரசு உத்தரவாதம் கொடுத்தாங்க எங்கேயும் நாங்கள் தடை செய்ய இல்லை என்று உத்தரவாதம் கொடுத்தாங்க ஆனால் மாண்புமிகு நீதிபதி ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள் எங்கேயும் யாரையும் யாரும் தடை செய்ய முடியாது அதே நேரத்தில் போலீஸ்க்கு ரெகுலேட் பண்ற உரிமை இருக்கு அடுத்த வாரம் திங்கக்கிழமை மறுபடியும் உச்ச நீதிமன்றம் ஏதாவது ஒரு கோயில்ல தமிழ்நாடு அரசு காவல்துறை அறநிலைத்துறை ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை தனி பெட்டிஷ் பெட்டிஷனாக எடுத்து பேட்ச் பெட்டிஷன் எடுத்து அடுத்து வரக்கூடிய திங்கக்கிழமையில் நாங்கள் விசாரிப்போம் ரிஜெக்ட் ஆர்டிகல் தேர்ட்டி டூ பண்டமெண்டல் பண்ணியிருந்தால் மிக கடுமையாக வருவோம் என்று உச்ச நீதிமன்றமும் கூட தமிழக அரசுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு இந்த அளவுக்கு நிலைமை வந்திருக்கு நம்முடைய மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு தனியார் கோவில் இருக்கக்கூடிய அந்த எல்இடி ஸ்கிரீனை காவல்துறை அத்துமீறி அகற்றியிருக்கிறாங்க அதன் பிறகு மறுபடியும் சண்டை போட்டு ஒரு நிதியமைச்சர் பங்கேற்கக்கூடிய நிகழ்வுல அந்த ஸ்கிரீனை கொண்டு வந்து வச்சிருக்கும் காலையில தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் மாண்புமிகு ஆர் ரவி அவர்கள் ஒரு அறநிலைத்துறை நடத்தக்கூடிய கோவிலுக்கு போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பய உணர்வை பத்தி சொன்னாங்க ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு எங்கள் அன்பு வேண்டுகோள் பன்னிரண்டு இருபது அனைத்து இடத்திலும் கூட நீங்கள் திட்டமிட்டபடி அதை நடத்தலாம் யாரும் யாரையும் தடை செய்ய முடியாது மக்களுக்கு உணவளிக்கலாம் பஜன் பண்ணலாம் கிரீ தீர்த்தனைகள் பாடலாம் கோவில்ல சிறப்பு அபிஷேகங்கள் வைக்கலாம் யாரும் யாரையும் தடுக்க முடியாது அறநிலைத்துறை கோவிலாக இருந்தால் தகவல் தெரியுங்கள் தனியார் கோவிலாக இருந்தால் தனியார் மண்டபம் தனியார் பள்ளிக்கூடம் நிறைய நிகழ்வுகள் நிறைய வீதியில் நடத்துறாங்க தெருவுல நடத்துறாங்க சொசைட்டியில் நடத்துறாங்க அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்க்குள்ள நடத்துறாங்க எங்கேயும் நீங்கள் அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தெரிவித்திருக்கின்றார்கள் இந்த நேரத்தில் நாங்கள் போட்ட அந்த எமர்ஜென்சி ரிட்பட்டிஷனை மிக முக்கிய ரிட்பட்டிஷன் எடுத்து இன்னைக்கு காலையில முதல் ஹியரிங்காக கேட்ட உச்சநீதிமன்றத்திற்கு எங்களுடைய தாழ்மையான வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்து அதே நேரத்தில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க முக்கியமான தீர்ப்பை கொடுத்த சென்னை உயர்நீதிமன்றத்திற்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அவசர அழைப்புக்காக இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் சார் நான் நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தேன் சார் ஒரு ஏடிஜி லா அண்ட் ஆர்டருக்கு அவர் சார்பா அவருக்கு சார்பா அவருடைய டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி எஸ்பிஎஸ் வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு மெசேஜ் போடுறாரு நான் சேலஞ்ச் பண்ணியிருந்தேன் நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம் நான் ஃபுல்லாக வாட்ஸ்அப் கான்வர்சேஷன் ரிலீஸ் பண்ணுறேன் அதை நீங்கள் படிச்சாவே தெரியும் இமேஜினேட்டிவ்லி கிரியேட்டிவ்லி அதை தடுங்க இது காவல்துறை வேலைங்களா உங்களுடைய மூளையெல்லாம் பயன்படுத்தி இதை தடுங்கன்னு ஒரு மாநிலத்தினுடைய போலீஸ் உயர் அதிகாரிகள் ஒரு எஸ்பியினுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறாங்க இது ஒரு பக்கம் அறநிலைத்துறை அதிகாரியினுடைய பேர் போட்டு எந்த கோவில் போட்டு ஆடியோ கான்வர்சேஷன் ரிலீஸ் பண்ணும் அண்ணே ஓரளாக தடுக்க சொல்லியிருக்காங்கண்ணே அதனால் ஓரளாக தடுக்கிறோம் நீங்கள் கோச்சிக்காதீங்க இது அறநிலைத்துறை அவர் பேர் போட்டு எந்த கோவில் இருக்காருன்னு ஆடியோ கான்வர்சேஷன் ரிலீஸ் பண்ணும் எதற்கு திமுக இந்த வேலையில் இறங்கணும் என்ன அவங்களுக்கு பிரச்சனை யார் யாருக்கு தொந்தரவு பண்ணா கோயிலுக்குள்ள நிகழ்வு நடக்குது கோயிலுக்குள்ள எல்இடி ஸ்கிரீன் வைக்கிறாங்க மக்களை கோவிலுக்கு அழைக்கிறாங்க கோவிலில் அன்னதானம் போடுறாங்க வெளியே இருக்கக்கூடிய யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லை இப்ப நீங்க ஒன்னொன்னு இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா இல்ல இங்க இஸ்லாமியர் ஒருவர் வாழ்கின்றார் கிறிஸ்தவர் ஒருவர் வாழ்கின்றார் அதற்காக நாங்க அனுமதி கொடுக்கல காவல்துறை ரிஜெக்ட் பண்ண எல்லா பெட்டிஷன்லயும் ஸ்டாண்டர்டா அந்த வார்த்தை இருக்கு அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல எந்த நிகழ்வு நடத்த முடியுன்னு ஒரு கிறிஸ்தவர் நிகழ்வு நடத்தினா ஹிந்து அப்செக்ட் பண்றாங்க நடத்தாம இருக்க முடியுமா ஒரு செகுலர் ஸ்டேட் அது இல்ல இஸ்லாமியர் ஒரு நிகழ்வு நடத்துறாங்க நபிகள் நாயகம் நிகழ்வு அப்ப ஹிந்து ஒருவர் ரிஜெக்ட் பண்ண முடியுமா இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் அரசு எங்களை பொறுத்தவரை அனைத்து மதத்தையும் சமமாக பார்க்கின்றோம் ஆனால் திமுக பொறுத்தமெண்ட் பாலிடிக்ஸ் இதை வந்து மைனாரிட்டி சகோதர சகோதரிகளை விரும்பல இதை வந்து கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் விரும்பல இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை அதை விரும்பல மாநில அரசு அவர்களை கவர்வதற்காக வேண்டாத வேலையை மூன்று ஒரு இடத்துல குடும்ப விழா போட சேலத்தில் அணி மாநாடு நடந்து கொண்டிருக்கு அதுக்கு அனுமதி இருக்கு அதுக்கு டிராஃபிக் பிளாக் பண்றாங்க ஆறாயிரத்தி ஐநூறு போலீஸ் போட்டிருக்காங்க லட்சக்கணக்கான மக்களுக்கு அசௌரியம் இருக்கு ஆனா ஒரு கோயிலுக்குள்ள தனியா அமைதியாக நடத்தக்கூடிய நிகழ்வுனால அசம்பாவிதம் ஏற்படும் அசௌரியம் ஏற்படும் பேன் பண்ணுறாங்கன்னா நாம் புரிந்து கொள்ள வேண்டும் திமுக அரசு இந்துக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசு இதே மாதிரி போச்சுன்னா திமுக தன்னுடைய வாக்கு அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் செய்ய துணிந்திருக்கின்றார்கள் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டும் ஹை கோர்ட்டும் மிக தெளிவாக சாட்டையடி தீர்ப்பு கொடுத்து தான் இதை நடத்த வேண்டிய நிர்பந்தத்திற்கு நாம் அனைவரும் தள்ளப்பட்டிருக்கிறோம்

அதன் பிறகு ஆர்கனைசர்ஸ் காவல்துறை கேட்கறாங்க எந்த அதிகாரத்துல நீங்க லெட்டர் கேக்குறீங்க உங்களுக்கு என்ன லோக்கல் ஸ்டாண்ட் இருக்கு என்ன சட்டம் ப்ரிவென்ட் பண்ணுது அதற்கு காவல்துறை கிட்ட பதில் இல்ல அதாவது பிரைவேட் ஃபங்க்ஷன் பிரைவேட் டெம்பிள் அங்க என்ன நீதிபதி ஜட்ஜ்மென்ட் கொடுத்திருக்காங்களோ இதையே நேற்று நள்ளிரவு லேட் இரவுல ஆர்கனைசர்ஸ் கேட்டாங்க சார் எந்த செக்ஷன் படி நீங்க எங்களை வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க சொல்லுங்க சோ காவல்துறை கிட்ட பதில் இல்லாதனால நீ காலையில கட்சி நாங்கள் அங்க போனோ மாவட்ட தலைவர் போனாங்க நாங்கள் அந்த டெம்பிள் அத்தாரிட்டிஸ் நாங்க சொன்னோம் சார் எங்கேயும் பேன் கிடையாது நீங்க தைரியமா வைக்கலாம் நீங்க என்ன லெட்டர் கொடுத்திருக்கீங்களோ அதை பத்தி முக்கியம் இல்ல அவங்க வந்து போட்டிருக்கிறது இல்லீகல் ஆர்டர் அப்படின்னு நாங்களும் வலியுறுத்தணும் நீங்க தயவு செஞ்சு எல்இடி ஸ்கிரீன் அதான் காலையில் நடந்திருக்கக்கூடிய கொஞ்சம்